திருவாழ்க திருவே துணை, குருவாழ்க குருவே துணை. அன்பர்கள் அனைவருக்கும் ஸ்ரீ விசாக ஜோதிடத்தின் சிவகுருநாதனின் அன்பான இனிய காலை வணக்கங்கள். காக்க காக்க கனகவேல் காக்க எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்கள் நாளை தொடங்குங்கள், புதிய காரியத்தை தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதோடு உங்கள் காரியங்களும் சித்தியாக அமையும். இதையே நீங்கள் அதிகபட்சமாக பாராயணம் செய்யும் பொழுது உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யம் போன்ற எல்லா செல்வங்களையும் என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. இன்று விசுவாச வருடம் சித்திரை மாதம் பதினேழாம் நாள் புதன்கிழமை. உங்களுக்கான இன்றைய மைக்ரோ ராசி பலன். மேஷம், குடும்பத்தில் உங்கள் பேச்சுக்கு மறுபேச்சு கிடையாது. நினைத்ததை நினைத்தபடி நடத்தி காண்பிப்பீர்கள். ரிஷபம், சுய சிந்தனையால் உயர்வான சிந்தனைகள் இருக்கும். நல்ல தகவல்கள் வரும். மிதுனம், நீண்ட நாட்களாக நீங்கள் சொல்லிக் கொண்ட விஷயத்தை செய்து காட்டி மகிழ்வீர்கள். கடகம், சுய திறமையால் லாபங்கள் வருமானங்களை அதிகரிக்க செய்வீர்கள். சிம்மம், தொழிலில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்க அரசு உதவியும் தாராளமாக கிடைக்கும். கன்னி, உங்கள் செல்வாக்கை பயன்படுத்தி வருமானத்தையும் லாபத்தையும் அதிகரிப்பீர்கள். துலாம், தொழிலில் எதிர்ப்புகள் பிரச்சனைகள் அதிகரிக்க செய்யும். விருச்சிகம், எதிர்ப்புகள் அதிகரிப்பால் பணிச்சுமை அதிகரிக்கும். தொழில் மாற்ற சிந்தனை மேலோங்கும். தனுசு, விரும்பிய காரியங்கள் நிறைவேற்றி செல்வாக்கு அதிகரி செல்வாக்கு அதிகரிக்க அதிகாரிகளும் ஆதரவு தருவார்கள். மகரம், குழந்தையின் விருப்பத்தை நிறைவேற்றி மகிழ்ச்சி பெறுவீர்கள். கும்பம், திறமைகள் திட்டங்கள் எளிதில் வெற்றிகளாக மாறும். மீனம், விருப்பம் போல் முயற்சியுங்கள். புதிய மீனம் விருப்பம் போல் முயற்சிக்கவும் புதிய விருப்பங்களும் புதிய மாற்றங்களும் வெற்றிகரமாக மாறும். ஆறுமுகம் அருளிடும் அனுதினமும் ஏறுமுகம் எனும் மந்திரத்தை தினமும் ஆறு முறை சொல்லிவிட்டு உங்களுடைய நாளையோ அல்லது புதிய காரியத்தையோ தொடங்குங்கள். இந்த நாள் இனிதாய் அமைவதுடன் உங்கள் காரியங்கள் சித்தி வரும். மேலும் இந்த மந்திரத்தை அதிகபட்சமாக உச்சரிக்கும் பாராயணம் செய்யும் பட்சத்தில் உங்களுக்கு ஆயுள், ஆரோக்கியம், அமைதி, சந்தோஷம், ஐஸ்வர்யத்தோடு எல்லா நாட்களும் இனிதாய் அமைய என் அப்பன் செந்தூர் முருகன் உங்களுக்கு அருள் புரிவாராக. வாழ்க வளமுடன், வளர்க சுகமுடன். முருகாசரணம், கந்தாசரணம்.
அறம் செய்வோம், கர்மத்தின் வழி குறைப்போம். எங்கும் மங்களம் உண்டாகட்டும். எங்களிடம் ஸ்ரீ விசாஜோதிடத்தின் சிவகுருநாதன். நன்றி, வணக்கம்.